கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாய் இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பாருங்கள். மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம ஆவிக்குரிய உலகத்துல இருக்கோங்கிறத மறந்துடக்கூடாது. அதாவது தேவன் ஆவியாய் இருக்கிறார், தேவனால் நடத்தப்படுகிறவர்கள் ஆவிக்குரியவர்கள். ஸோ நம்ம ஒரு ஆவிக்குரிய உலகத்துல இருக்கிறோம். இந்த ஆவிக்குரிய உலகத்துல மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் வாழுகிறவர்கள் அநேகர். 100 பேர்ல 90 பேர் மாம்சத்துக்குட்பட்டவர்களாக தான் வாழ்றாங்க. அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அபிஷேகம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, என்னை போல ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் வாழுகிறவர்கள் தான் இன்றைக்கு அநேகம். நல்லா கவனிங்க, இன்னைக்கு நீங்களும் நானும் தேவ ஆவியால் நடத்தப்படுகிறவர்களாய் இருந்தால் பாக்கியவான்களாக இருப்போம், பரிசுத்தவான்களாக இருப்போம், நீதிமான்களாக இருப்போம். நம்ம தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படாம தேவனுடைய பரிசுத்த ஆவியை மட்டுப்படுத்தி நம்முடைய சுய விருப்பத்தின்படி நடக்கிறவர்களாக இருந்தால் மாம்சத்துக்குட்பட்டவர்களாக இருப்போம். கவனித்து பாருங்களேன். அதாவது எனக்கு தெரிந்து ஒரு 2 தம்பிமார் கூடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க கூடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அங்கே மூணாவது ஒரு நபர் வரார். வந்துட்டு அவருக்கு பிரியமானவரை நீ தான் தலைவராக இருக்கணும் அப்படிங்கிறார். இந்த 2 பேரும் நல்ல நண்பர்கள். இவங்க வந்து தலைவர் பொருளாளர்லாம் கிடையாது, இணைந்து ஊழியத்தை நல்லா செஞ்சாங்க. என்னைக்கு மூணாவது நபர் வந்து நீ தலைவராக இருக்கணும்னு வச்சுட்டாரோ, அதுக்கு பிறகு அந்த 2 பேர்ல ஒருத்தர் சொல்லிட்டார், நான் தான் தலைவர், நீ எனக்கு கீழே தான் அப்படின்னார். இப்போ யோசித்து பாருங்க, முதல் கோணல் வந்துட்டா. அது வரைக்கும் அன்பா ஊழியம் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்குள்ள இப்போ அங்கே பொறுப்பு வந்துட்டு, நான் தான் லீடர், நான் தான் இந்த ஃபெல்லோஷிப்பை நடத்துவேன். அப்போ ரெண்டாவது நபர் சொன்னார், பா கர்த்தருடைய ஊழியம் நடந்தா சரி, தலைவராக நீ இருந்தாலும் சரி நான் இருந்தாலும் சரி, அது பிரச்சனை இல்லை அப்படின்னு ரெண்டாவது நபர் விட்டு கொடுத்து போறார். அந்த ஊழியம் மகிமையாக வளர்ந்து வருது. இப்போ கவனித்து பாருங்க, ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த 2 பேரும் கர்த்தருக்கு மகிமையாக ஊழியம் செய்து கொண்டு இருக்கும்போது அந்த ரெண்டாவது நபர் சொல்றாரு, நம்ம கொஞ்சம் கிராமங்களில் ஊழியம் செஞ்சு கர்த்தருக்காக சில காரியத்தை செய்வோங்கும் போது அவர் சொல்றாரு, இல்லை நான் தான் லீடர், <laughs> நான் தான் லீடர், உனக்கு கிராமங்களில் ஊழியம் செய்யணும்னா நீ போ, எங்களை கூப்பிடாத, எங்க நம்ம ஃபெல்லோஷிப்பை தொடாத, நீ நான் போ அப்படின்னார். இப்போ யோசித்து பாருங்க, என்றைக்கு ஒரு மனிதன் சுய விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டு நடக்க ஆரம்பிக்கானோ அவன் ஆவிக்குரியவனாய் இருக்க முடியாது.
அவன் மாம்சத்துக்குட்பட்டவனாக தான் இருப்பான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் தேவன் உங்களுக்கு ஒரு வெளிப்பாடு தருவார். தேவன் உங்களுக்கு உணர்த்துவார். தேவன் உங்களுக்கு எச்சரிப்பார். அப்ப தேவ ஆவியின் உணர்த்துதலுக்கு எச்சரிப்புக்கு கீழ்ப்படிந்து நடந்தாதான் நீங்க ஆவிக்குரியவர்களா இருப்பீங்க. தேவன் தருகிற உணர்வுக்கு எச்சரிப்பு கீழ்ப்படியாம நம்ம இருதயத்தை கடினப்படுத்தி நடந்தோம்னா நம்ம மாம்சத்துக்குரியவர்களா மாறிடுவோம். கர்த்தர் அமைதியை விலகிடுவார். ரொம்ப நல்லா கவனிங்க, உங்க வாழ்க்கையில நீங்க மாம்சத்துக்குட்பட்டவர்களா இருக்கிறீங்களா ஆவிக்குட்பட்டவர்களா இருக்கிறீங்களான்னு கவனிங்க. ஏன் சொல்றேன்னா, சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்க நினைக்கிறத தான் செய்யணும்னு நினைப்பாங்க. நிதானித்து பார்க்க மாட்டாங்க. எது சரி தப்பு, எது தேவனுக்கு பிரியம் பிரியமில்லாதது நிதானிச்சு பார்க்க மாட்டாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நல்லா ஜெபிப்பாங்க, அநேக தாளந்துகள் இருக்கும், ஆனா முழுக்க முழுக்க மாம்சத்துக்கு உட்பட்டவர்களா இருப்பாங்க. என்ன தெரியுமா? சுய அறிவை ஃபாலோ பண்ணுவாங்க, சொந்த புத்திக்கு தான் கீழ்ப்படிவாங்க, விடாப்பிடியான குணமுள்ளவங்களா இருப்பாங்க, அடமண்டா இருப்பாங்க, அன்பில்லாதவர்களா இருப்பாங்க. அன்பா நடக்கிற இரு அனுபவம் அவங்க கிட்ட இருக்காது, தாழ்மை இருக்காது, பொறுமை இருக்காது, சகிப்புத்தன்மை இருக்காது. எடுத்தோம் கவுத்தோம் தான் செய்வாங்க. நான் தான் லீடர், நான் தான் செய்யணும். இப்ப யோசித்து பாருங்க, நிறைய தேவ பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்ட பிறகு மாம்சத்துக்குரியவர்களா மாறி ஆவியை இழந்து விடுகிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஆவிக்குரியவர்களா இருக்கிறீங்களா மாம்சத்துக்குட்பட்டவர்களா இருக்கிறீங்களான்னு கவனிங்க. நீங்க மாம்சத்துக்குட்பட்டவர்களா இருந்தா ஆவிக்குரியவர்கள் அல்ல. நீங்கள் ஆவிக்குரியவர்களா இருந்தா மாம்சத்தின் கிரியைகளை அழிப்பீர்கள். நீங்க ஆவியினால் மாம்சத்தின் கிரியைகளை அழித்தால் தேவனுடைய ஆவியினால் ஆட்கொண்டு நடத்தப்படுவீர்கள். அநேக தேவ பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று பின்வாங்கி போகிறத பார்க்கிறேன். ஏன் தெரியுமா? மாம்சத்துக்கு முதலிடம் கொடுக்கிறது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க மாம்சத்துக்கு இடம் கொடுக்காதீங்கன்னு ஒரு ஆலோசனை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புறேன். ஜெபமனோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க பலத்த கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். ஆண்டவரே, இந்த புதிய வருஷத்துல உமது பிள்ளைகள் ஆவிக்குரியவர்களாய் வாழ உதவி செய்யும். மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இருந்து ஆவிக்கானவரை துக்கப்படுத்தாதபடி அவர்களை காத்துக்கொள்ளும். உங்க முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. கிருபையாயிருங்க. நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.